அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஒரு ஜாதகர் யோகமாக வாழணும், அதுக்கு ஜாதக அமைப்பு எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் ஸ்தானம், அதாவது லக்னத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீடு ஒன்பதாம் வீட்டில் இயற்கை சுபர் யார்? குரு சுக்கிரன். இவங்க பார்த்தீங்கன்னா தனித்து, அதாவது தனித்து மீன்ஸ் அவங்க யாரு கூடயும் கெட்டு போகாமல், பகை நீச்சம் இந்த மாதிரிலாம் ஆகாமல், எந்த பாபகிரகத்தோட தொடர்பு இல்லாமல் அவங்க அந்த வீட்டில் வந்து உட்காந்துருந்தாங்க அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னாக்கா யோகமாக அனுபவிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து ஐந்தாம் வீட்டில் இயற்கை சுபர் உட்காந்துருந்தார் அப்படின்னாக்கா அவர் பிறப்பே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விதமாக அனுபவிக்கிறதுக்கு பிறந்திருக்கிறாரு. அப்போ பிறப்பிலேயே அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பிறப்பிலேயே அவங்களுக்கு இருக்குது. அப்படின்னா என்னது? நல்ல தாய், நல்ல தகப்பன், நல்ல சகோதரன் சகோதரி, நல்ல கல்வி, நல்ல முன்னேற்றம், நல்ல முயற்சி, நல்ல பொருளாதார வளர்ச்சி, நல்ல பொருளாதாரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இளமையிலேயே அவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு மத்தியம வயது அந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தொடரும், மத்தியம வயதுலேயும் அவங்களுக்கு தொடரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஒன்பதாம் வீட்டில் இயற்கை சுபர் உட்காந்துருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறப்பிலேயே அவங்க வந்து ஒரு சாதாரணமாக இருந்தாங்க அப்படின்னா கூட ஒரு மத்தியம வயதுக்கு மேலே, அதாவது ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பெரிய அளவில் முன்னேறிடுவாங்க. அவங்க பிறப்பில் வந்து சாதாரணமாக இருந்தால் கூட அவங்க அந்த அடிப்படை வசதின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வேலை, வாகனம், வீடு, வண்டி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் நல்ல விதமாக அவங்க முன்னேறிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அந்த அடிப்படையான விஷயம்லாம் பிரச்சனை இல்லாமல் போயிடும். அவங்களும் சொசைட்டியில் நம்மளும் ஒரு ஆளாக நல்ல விதமாக வாழலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா இது கடைசி வரைக்கும் தொடரும், அவங்களோட வாழ்நாளில் கடைசி வரைக்கும் தொடரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அடுத்த வகுப்பில் என்னன்னு பார்ப்போம். நன்றி.